ஹலோ மக்களே, welcome to சேவை கதிர் யூடியூப் சேனல். இன்றைக்கி நம்ம ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷனை பற்றி தான் பார்க்க போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்திய ரிசர்வ் பேங்க்கில் வேலைவாய்ப்பு 2026க்கு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதை பற்றின ஃபுல் இன்ஃபர்மேஷனை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ இந்திய ரிசர்வ் பேங்க்கில் வேலைவாய்ப்பு யார் யாருக்கெல்லாம் என்ன வேகன்சி, என்ன டிகிரி படிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி பார்க்கறதுக்கு நீங்கள் கூகுளில் rbi.org.in அப்படின்னு சொல்லி இந்த வெப்பேஜுக்கு வந்துருங்க. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆர்பிஐ காட்டும். www.rbi.org.in இதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. இதை நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா அந்த பேஜ் இங்கே லோட் ஆகிடும். இதுதான் கவர்மெண்ட்டோட அஃபிஷியல் வெப்சைட், ரிசர்வ் பேங்க் of இந்தியாவோட அஃபிஷியல் வெப்சைட்டு. இங்கே உங்களுக்கு நிறைய டீட்டெயில்ஸ் இருக்கும். கீழே கொஞ்சம் ஸ்க்ரால் பண்ணி வந்தீங்கன்னா வேகன்சின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். நீங்கள் அதை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ வேகன்சி இருக்குது, எவ்வளோ டீட்டெயில்ஸ் இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா ரெக்ரூட்மெண்ட் ரிலேட்டட் அனௌன்ஸ்மெண்ட்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. ரெக்ரூட்மெண்ட்டை கிளிக் பண்ணீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிப்ரவரி 16ஆம் தேதி நேற்று தான் இந்த ரெக்ரூட்மெண்ட் வேகன்சி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. Recruitment of post assistant panel year 2025 Reserve Bank of India சொல்லி ஒன்று இங்கே அசிஸ்டண்ட்டுக்கு, போஸ்ட் ஆஃப் அசிஸ்டன்ட் உதவியாளருக்கு இங்கே வேகன்சி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதை நீங்கள் கிளிக் பண்ணிங்க. இதை நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த வேகன்சியான டீட்டெயில்ஸ் மொத்தமே இங்கே வரும். நீங்கள் பார்த்துக்கலாம். நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில்ஸ் இங்கே கொடுத்துருக்காங்க. நீங்கள் பிடிஎஃபாகவும் இருக்குது. நீங்கள் இங்கே பிடிஎஃப் கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கான பிடிஎஃப்பும் இங்கே வரும். நீங்கள் பார்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா இங்கே ஃபுல் டீட்டெயில்ஸாக அவங்க கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஃபுல்லாகவும் பார்த்துக்கலாம். ஸோ நான் இங்கே இப்போது இந்த பிடிஎஃப்ல நான் உங்களுக்கு காட்டுறேன், அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி நான் உங்களுக்கு காட்டுறேன். இங்கே பார்த்தீங்கன்னா Reserve Bank of India recruitment of post of assistant panel year 2025. இது வந்து உதவியாளர் அசிஸ்டன்ட் அவங்களுக்கான வேகன்சி தான் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. மொத்தம் எலிஜிபிள் கேண்டிடேட் 650 போஸ்ட் பர் அசிஸ்டண்ட்டுக்கு அவங்க இங்கே வேகன்சி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இங்கே வந்து உங்களுக்கு என்னென்ன எலிஜிபிலிட்டிலாம் இருக்கணும்னு சொல்லி ஃபுல் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. என்ன மோட் ஆஃப் அப்ளிகேஷன், அப்ளிகேஷன் நீங்கள் ஆன்லைனில் தான் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா www.rbi.org.in இந்த வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் ஆன்லைனில் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். பிரீஃப் இன்ஸ்ட்ரக்ஷன், உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபார்மில் என்ன டீட்டெயில்ஸ் வேணும், என்னென்னலாம் அப்ளை பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆன்லைன் அப்ளிகேஷன் ஃபார்ம் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு மொத்தமே காட்டும். நான் அது உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டன்ட் டேட்ஸ் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அப்ளிகேஷன் சப்மிஷன் விண்டோ, நீங்கள் அப்ளிகேஷனை எப்போ சப்மிட் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 16ஆம் தேதியிலேருந்து மார்ச் 8ஆம் தேதி வரைக்கும் நீங்கள் அப்ளிகேஷனை ஃபில் பண்ணலாம். பேமெண்ட், இந்த எக்ஸாமுக்கான பேமெண்ட் எப்போ நீங்கள் பே பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 16லேருந்து மார்ச் 8 வரைக்கும். அதுவும் பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் தான் நீங்கள் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும், சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த அப்ளிகேஷனில் ஏதாவது எடிட் பண்ணணும் இல்லை ரெக்டிஃபை பண்ணணும் அப்படின்னா dates or edited window will be notified இந்த பேங்க் வெப்சைட். இப்போ இன்னும் அவங்க அதுக்காக இது எதுவும் சொல்லலை. ஆனால் அது வந்து பேங்க்கோட வெப்சைட்டில் அவங்க அனௌன்ஸ் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க.
ஆன்லைன் ப்ரிலிமினரி எக்ஸாம் இது எப்போ பார்த்தீங்கன்னா டென்டேட்டிவ் டேட் தான் கொடுத்துருக்காங்க. ஏப்ரல் 11ஆம் தேதி அதை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. Schedule of online main exam, main exam எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஜூன் 7ஆம் தேதி 2026. அதுவும் டென்டேட்டிவ் டேட் தான், இது வந்து கன்ஃபார்ம் டேட் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. The bank reserve right to change date of examination அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு டேட்டும் மாறத்துக்கு பேங்க் வந்து வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. நீங்கள் என்னன்னு சொல்லி பார்த்துக்கலாம். மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணீங்கன்னா அது வந்து எந்த ஒரு மொபைல் ஃபோனோ இல்லை எலக்ட்ரானிக் டிவைஸோ யூஸ் பண்ணீங்கன்னா அது வந்து பேண்டு, அது யூஸ் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா டீட்டெயில்ஸ் நோட்டீஸ் உங்களுக்கு இன்னும் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. வேகன்சி எங்கெங்க ஆஃபீஸுக்கு எவ்வளோ, எந்த காஸ்ட்டுக்கு எவ்வளோ வேகன்சி அப்படின்னு ஃபுல்லாக எஸ்சிக்கு 0, எஸ்டிக்கு இது. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லா ஸ்டேட்டுக்கும் அவங்க கொடுத்துருக்காங்க. நீங்கள் பார்த்துக்கலாம் ஃபுல்லாக என்னென்னு. இங்கே பார்த்தீங்கன்னா சென்னையில் வந்து எஸ்சிக்கு 20 13, எஸ்டிக்கு 1, ஓபிசிக்கு 12. ஃபுல் வேகன்சி அவங்க எவ்வளோ இருக்குது, எவ்வளோ டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக கொடுத்துட்டாங்க. நீங்கள் பார்த்துக்கலாம். நீங்கள் எந்த ஏரியாவில் இருக்கீங்களோ அதுக்கேற்ற மாதிரி எவ்வளோ வேகன்சி விட்டுருக்காங்கன்னு சொல்லி பார்த்துக்கலாம். அப்புறம் அப்சர்வேஷனும் உங்களுக்கு அப்சர்வேஷனும் கொடுத்துருக்காங்க. என்ன எஸ்சினா ஷெட்யூல் காஸ்ட், எஸ்டினா ஷெட்யூல் ட்ரைபு, அது எல்லாத்தையும் கொடுத்துருக்காங்க. எலிஜிபிலிட்டி என்னென்னலாம் இருக்கணும், நீங்கள் சிட்டிசன் ஆஃப் இந்தியா இருக்கணும், subject of Nepal, subject of Bhutan, இந்த டீட்டெயில்ஸ்லாம் இருக்கணும். நீங்கள் நேஷனாலிட்டி இந்தியனாக இருக்கணும், அப்போ தான் இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு சில ஏஜ் லிமிட் அவங்க கொடுத்துருக்காங்க. எஸ்சி எஸ்டிக்கு வந்து 5 years up to 33 இயர்ஸாக இருக்கணும்னு சொல்கிறாங்க. அதர் பேக்வேர்டு ஓபிசிக்கு வந்து by 3 years up to 31 இயர்ஸாக இருக்கணும்னு சொல்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல் ஏஜ் ரிலேட்டடான டீட்டெயில்ஸ் எல்லாமே அவங்க கொடுத்துருக்காங்க. வேணும்னா நீங்கள் இங்கே பார்த்துக்கலாம். அப்புறம் எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் எக்ஸ்பீரியன்ஸ் என்ன இருக்கணும்னு கேட்டிருக்காங்க. அட்லீஸ்ட் பேச்சுலர் டிகிரி, ஏதாவது ஒரு டிகிரி முடிச்சிருக்கணும். 50% மார்க் நீங்கள் எடுத்துருக்கணும். எஸ்சி எஸ்டி அவங்களா இருந்தால் வந்து நீங்கள் ஏதாவது ஒரு டிகிரி முடிச்சிருக்கணும், ப்ளஸ் 50% மார்க் எடுத்துருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே ஃபுல் டீட்டெயில்ஸ் என்னென்ன எலிஜிபிலிட்டின்னு சொல்லி ஃபுல் டீட்டெயில்ஸ் அவங்க கொடுத்துருக்காங்க. நீங்கள் பார்த்துக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கான ஒரு சிமிலர் பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. 60% எல்லாம் இவ்வளோ நீங்கள் எடுத்துருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஸ்கீம் ஆஃப் செலெக்ஷன், எப்படி இதை செலக்ட் பண்ணுறாங்க அப்படின்னா இங்கிலீஷ் லாங்குவேஜில் 30 கொஷின் மேக்ஸிமம் 30 20 மினிட்ஸ் இருக்கணும். நியூமரிக்கல் அபிலிட்டி அதில் வந்து 30 கொஷின் இருக்கும், அது 35 மார்க் 20 மினிட்ஸ் தான். ரீசனல் எபிலிட்டி அது பார்த்தீங்கன்னா அதுவும் 35 கொஷின் 35 மார்க்கு. மொத்தம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 100 கொஷின் 100 மார்க்ஸ் 1 ஹவருக்கு கொடுத்துருக்காங்க. இது வந்து ப்ரிலிமினரி எக்ஸாம். மெயின் எக்ஸாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெஸ்ட் ஆஃப் ரீசனிங் அதுக்கு வந்து 40 question 40 mark. Test of English language அதுவும் 40 கொஷின் 40 மார்க். எல்லாமே ஆஃப் அன் அவர் தான். இங்கே கீழே டெஸ்ட் ஆஃப் ஜென்ரல் அவேர்னஸ் அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெஸ்ட் ஆஃப் ஜென்ரல் அவேர்னஸ் அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 40 கொஸ்டின் 40 மார்க் தான். ஆனால் 25 மினிட்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. அப்புறம் கம்ப்யூட்டர் நாலேஜ் வந்து 40 கொஸ்டின் 40 மார்க்கு 20 மினிட்ஸ் தான் கொடுக்குறாங்க. டோட்டலாக நீங்கள் வந்து மெயின் எக்ஸாம் வந்து 200 கொஸ்டின்ஸ் 200 மார்க்கு 135 மினிட்ஸில் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி இருக்கும். இங்கே உங்களுக்கான ஃபுல் எக்ஸாம் டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே அவங்க கொடுத்துருக்காங்க. நீங்கள் வேணும்னா பார்த்துக்கலாம், என்னென்ன இருக்குது எது எதுன்னு சொல்லிட்டு ஃபுல் டீட்டெயில்ஸ் அவங்க கொடுத்துருக்காங்க. நீங்கள் இங்கே பார்த்துக்கலாம்.
என்ன கேட்டகரி, என்ன சார்ஜஸ், அமௌண்ட், இதுக்கான எவ்வளோ சார்ஜ் அமௌண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்டிமேஷன் சார்ஜஸ் ஒன்லி, அதாவது 50 + 18 + GST, 18% ஜிஎஸ்டின்னு சொல்லியிருக்காங்க எஸ்சி எஸ்டிக்கு. ஜென்ரல் ஓபிசி இவங்களுக்குலாம் வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து 450 ரூபா ப்ளஸ் 18% ஜிஎஸ்டி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கான ஃபீஸ் எல்லாமே அவங்க இங்கே அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, நீங்கள் பார்த்துக்கலாம். இப்போ அப்ளிகேஷன் ஃபார்ம் எப்படி, இதில் ஃபுல் டீட்டெயில்ஸ் இருக்கும். நீங்கள் வேணும்னா இது ஃபுல் டீட்டெயில்ஸை நீங்கள் ஓப்பன் பண்ணி செக் பண்ணிக்கலாம், என்னென்ன டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க, எப்படி அப்ளை பண்ணணும் எல்லாத்தையுமே. இப்போ அப்ளிகேஷன் ஃபார்ம் எப்படி ஃபில் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இங்கே ஆன்லைன் அப்ளிகேஷன் ஃபார்ம்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்க. அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் வரும். Commencement of online registration application, நீங்கள் வந்து ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கான டேட் வந்து 16/2/2026, லாஸ்ட் டேட் வந்து 8/3/2026. எடிட்டிங் பண்ணணும், உங்களோட அப்ளிகேஷன் எடிட் பண்ணணும், அதுவும் லாஸ்ட் டேட் வந்து 8/3/2026. லாஸ்ட் பிரிண்டிங் ஒரு அப்ளிகேஷன் 23/3/2026. ஆன்லைன் ஃபீஸ் நீங்கள் எப்போத்துலேருந்து பே பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா 16/2/2026லேருந்து 8/3/2026 இந்த டேட்டுக்குள்ளே நீங்கள் ஆன்லைன் ஃபீஸு பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபுல் டீட்டெயில்ஸு இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு click here for new registration சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அது நீங்கள் ஃபஸ்ட் டைம் இப்போ தான் வரீங்க, இன்னும் நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணலன்னா இதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படி நீங்கள் ஆல்ரெடி ரிஜிஸ்டர் பண்ணிட்டீங்க, ஜஸ்ட் லாகின் பண்ணணும்னா இந்த லாகின் ஃபார் ஆல்ரெடி ரிஜிஸ்டர் கேண்டிடேட்னு இருக்கும். இப்போ நியூ ரிஜிஸ்ட்ரேஷன் அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. நியூ ரிஜிஸ்ட்ரேஷன் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில்ஸ் இங்கே நீங்கள் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். Basic information, first name, first name confirm, middle name, middle name confirm, last name, last name confirm கொடுத்துருங்க. இங்கே உங்களோட மொபைல் நம்பர், இங்கே confirm mobile number, alternative mobile number, அப்புறம் இமெயில் ஐடி, உங்களோட இமெயில் ஐடி 2 டைம்ஸ், அப்புறம் செக்யூரிட்டி கோட், இங்கே காட்டுற செக்யூரிட்டி கோடை என்டர் பண்ணி சேவ் அண்ட் நெக்ஸ்ட் கொடுத்தீங்கன்னா நெக்ஸ்ட் ஃபோட்டோ, நீங்கள் ஃபோட்டோ சிக்னேச்சரும் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும் உங்களோட ஃபோட்டோ. அதுக்கப்புறம் உங்களோட பர்சனல் டீட்டெயில்ஸ், அப்புறம் ப்ரிவ்யூ பண்ணுற மாதிரி இருக்கும். அப்லோட், உங்களோட டாக்குமெண்ட் எல்லாத்தையும் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். கடைசியாக பார்த்தீங்கன்னா உங்களோட பேமெண்ட், இந்த அப்ளிகேஷன் ஃபீஸ்க்கான பேமெண்ட் நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். இது மொத்தத்தையும் நீங்கள் கொடுத்து நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிவிடுங்க ஃபர்ஸ்ட்டு. ஒன்ஸ் நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் திரும்ப அந்த பேஜுக்கு லாகின் பண்ணி உள்ளே போய் பார்க்குற மாதிரி இருக்கும். அது நான் உங்களுக்கு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ நீங்கள் இந்த பிடிஎஃப் வந்துட்டு கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே ஆன்லைன் அப்ளிகேஷன் ஃபார்ம் இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணிங்க பார்த்தீங்கன்னா லாகின் ஆல்ரெடி ரிஜிஸ்டர் கேண்டிடேட், அதை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா உங்களோட ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர், அப்புறம் உங்களோட பாஸ்வேர்ட், செக்யூரிட்டி கோட் கொடுத்து சப்மிட் பண்ணி உள்ளே போயிடலாம். நீங்கள் எந்தெந்த அப்ளிகேஷன் எவ்வளோ ஃபார்ம் அப்ளை பண்ணியிருக்கீங்க மொத்த டீட்டெயில்ஸும் நீங்கள் அங்கே தெரிஞ்சுக்கலாம். How to அப்ளைன்னு இங்கே ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு இப்போ அப்ளை பண்ண தெரியல அப்படின்னா அவங்களே அதுக்கான இன்ஸ்ட்ரக்ஷனும் கொடுத்துட்டாங்க, எப்படி இதை அப்ளை பண்ணுறது அப்படின்னு சொல்லி ஃபுல் இன்ஸ்ட்ரக்ஷனும் அப்ளிகேஷன் ப்ராசஸ் என்னென்ன டீட்டெயில்ஸ் இங்கே பார்த்தீங்கன்னா நான் சேவ் அண்ட் நெக்ஸ்ட், இங்கே பார்த்தீங்கன்னா பர்சனல் டீட்டெயில்ஸ் இங்கே எல்லாத்தையும் என்டர் பண்ணி சேவ் அண்ட் நெக்ஸ்ட் கொடுத்தீங்கன்னா நெக்ஸ்ட் உங்களோட ஃபோட்டோ, கேண்டிடேட் ஐடென்டிட்டி ப்ரூஃப் எல்லாத்தையும் நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். எல்லாத்தையும் முடிச்சுட்டு கடைசியில் கம்ப்ளீட் ரிஜிஸ்ட்ரேஷன் அப்படின்னு சொல்லி கொடுத்து சேவ் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன்ஸ் கம்ப்ளீட் ஆகிடும். அப்புறம் மோட் ஆஃப் பேமெண்ட் நீங்கள் எப்படி அப்ளை பண்ணணும்னு சொல்லி ஃபுல் டீட்டெயில்ஸ் இங்கே கொடுத்துருக்காங்க. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களோட ஃபோட்டோ இமேஜ் எந்த சைஸ்லேருந்து எந்த சைஸ் வரைக்கும் இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஃபுல் டீட்டெயில்ஸ் இங்கே கொடுத்துருக்காங்க. வேணும்னா நீங்கள் இந்த ஃபார்மை செக் பண்ணிக்கலாம். நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில் பண்ணுறதுக்கு இதை நீங்கள் செக் பண்ணிக்கலாம். இங்கே வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் மொத்த டீட்டெயில்ஸும் இங்கேயும் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வேணால் நீங்கள் இதையும் செக் பண்ணிக்கலாம். எவ்வளோ ஃபீஸ் இருக்கும், என்ன மேட்டர், எது எது. நீங்கள் ஏதாவது ஒரு டிகிரி படிச்சிருந்து ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவில் வேலை வாய்ப்பு தேடிட்டு இருந்தீங்கன்னா அசிஸ்டண்ட் உதவியாளர் பணிக்கான வேகன்சி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. நீங்கள் ஈஸியாக இந்த ஃபார்மை ஆன்லைன் மூலியமாக அப்ளை பண்ணி நீங்கள் இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணலாம். அவ்வளோதான் மக்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you மக்களே.